வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரமாகவே தங்கத்தோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் கம்மியாகவும் சரிவு அதிகமாக காணப்படவில்லை. மீண்டும் இன்றும் வந்து ஒரு சரிவை கொடுத்துருக்கு. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு மேற்கொண்டு உயர்ந்துட்டே இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு கடுமையான சரிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை 10,075 காணப்பட்டது. 6 ரூபாய் விலை சரிவோட 10,069 காணப்படுது. 8 கிராம் 80,600 காணப்பட்டது. 48 ரூபாய் விலை சரிவோட 80,552 இருக்க விலை. 10 கிராம் நம்மளுக்கு வந்து 1,00,750 காணப்பட்டது. மேற்கொண்டு 60 ரூபாய் விலை சரிவோட 1,00,690 காணப்படுது. 100 கிராம் 10,07,500 காணப்பட்டது. 600 ரூபாய் விலை சரிவோட 10,06,900 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாகவே சரிவில் தான் காணப்படுது. ஏற்றம் போக சரிவு மட்டுமே காணப்படுறது வந்து ஆல்மோஸ்ட் 700 ரூபாய் காணப்படவில்லை. 8 கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 82,500லேருந்து குறைந்தபட்சமாக 77,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 9,235 காணப்பட்டது. 5 ரூபாய் விலை சரிவோட 9,230 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 73,880 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிவோட 73,840 காணப்படுது. இந்த 40 ரூபாய் விலை சரிவோட சேர்த்து கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை சவரனுக்கு 600 ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை அதிகபட்சமாக 74,980லேருந்து குறைந்தபட்சமாக தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 70,850 அப்படி இருக்கு வாய்ப்புகள் இருக்கு. விலை 10 கிராமோட விலை 92,350 காணப்பட்டது. 50 விலை செஞ்சு 92,300. 100 கிராம் 9,23,500 காணப்பட்டது. 500 விலை செஞ்சு 9,23,000 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட விலையை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். 1 கிராம் 7,600 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 7,600 நீடிக்கிற வேலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,800 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 60,800 ரூபாயாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 61,820 ஆகும். சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 58,200 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க வேலை. 10 கிராம் 76,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 76,000-உம் 100 கிராம் 7,60,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 7,60,000 ரூபாயாக காணப்படுகிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பு கடந்த ஒரு வாரத்தில் நமக்கு 1 ரூபாய் 27 பைசா உயர்ந்து காணப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்தில் இது இப்படி உயரும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர் சரிவில் காணப்படுகிறது. இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு மேற்கொண்டு உயர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது.